ஆண்டவர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றி, என்னை தேற்றுகின்ற ஒரு அடையாளத்தை என் சத்துருக்களுக்கு முன்பாக காண்பிக்கப் போகின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம சங்கீதங்களிலே எப்படி துதிப்பது என்று கற்றுக்கொள்ளுகிறோமோ அதே போல ஜெபிப்பது எப்படி என்று கற்றுக்கொள்ள முடியும். அப்படி ஒரு சங்கீதம் தான் 86வது சங்கீதம், உதவிக்கான சங்கீதமாக கருதப்படுகின்றது. இந்த சங்கீதத்திலே சங்கீதக்காரன் முதல் வசனத்திலே பாருங்க, கர்த்தாவே உமது செவியை சாய்த்து என் விண்ணப்பத்தை கேட்டருளும், நான் சிறுமையும் எளிமையுமானவன். இந்த சங்கீதத்தை தாவீது வயதான பொழுது எழுதியதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். தாவீது எப்பொழுதுமே அந்த ஜெபத்துல தன்னை தாழ்த்துகின்ற அந்த மனப்பாங்கை நாம் பார்க்க முடியும். The attitude of humility என்று சொன்னால் அது மிகையாகாது. பாருங்க, எளிமையும் நான் சிறுமையுமானவன் என்று சொல்லி ஒரு ராஜா எத்தனையோ ராஜ்யங்களை அவர் வென்று எவ்வளவோ சம்பாதித்து எவ்வளவோ மேன்மையில இருக்கக்கூடியவர், அவர் ஜெபிக்கும் பொழுது நான் சிறுமையும் எளிமையுமானவன், இந்த ஹியூமிலிட்டியோட கூட, இந்த தாழ்ந்த ஒரு மனப்பான்மையோடு கூட நம்ம ஜெபிக்கும் பொழுது எப்படி அன்றைக்கு அந்த ஆயக்காரனின் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டாரோ அப்படி ஏற்றுக்கொள்வார். பிரியமானவர்களே, என் ஆத்துமாவை காத்தருளும், நான் பக்தியுள்ளவன், என் தேவனே உம்மை நம்பி இருக்கிற உமது அடியேனை நீ ரட்சியும் என்று இரண்டாவது வசனத்துல, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு பக்திமானா இருக்கிறேன் ஆண்டவரே, தன்னை தாழ்த்தி எளிமையோடு கூட நான் பக்தியோடு கூட உம்மிடத்திலே வருகின்றேன் ஆண்டவரே, எனக்கு இரங்கும், நாடோறும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி நான் கூப்பிடுறேன் ஆண்டவரே, எனக்கு இரங்கும் என்று மூன்றாவது வசனத்திலே சொல்லி, நான்காவது வசனத்திலே உமது அடியேனுடைய ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கும் ஆண்டவரே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். சங்கீதக்காரன் எப்போதும் என் சரீரம், என்னுடைய ஆவி, அந்தஸ்து இதெல்லாம் மாத்திரம் இல்லை, ஆத்துமாவுக்காக ஜெபிப்பார் எப்பொழுதுமே. என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய் என்று சொல்றவரு இப்போ சொல்லுகிறாரு, என் ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கும் ஆண்டவரே, என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி அவர் சொல்றார். ஐந்தாவது வசனத்திலே, ஆண்டவரே நீ நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி, இன்றைக்கு இந்த God Morning மூலமாக நீங்க ஜெபிக்க வேண்டிய ஜெபமும் இப்படிதான். ஆண்டவரே, நான் சிறுமையும் எளிமையுமானவன். ஆண்டவரே, நீ நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீரே என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கும் பொழுது அந்த விண்ணப்பத்திற்கு அவர் ஜெபத்திற்கு விண்ணப்பத்திற்கு பதிலளிப்பார். அது சொல்லிவிட்டு, விண்ணப்பத்தை சொல்லிவிட்டு கடவுளுடைய மேன்மையை குறித்து அடுத்து வருகின்ற வசனங்களிலே சொல்லுவார். நான் 10வது வசனத்தை மாத்திரம் வாசிக்கிறேன். தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன். எல்லாவற்றையும் இதுல he summing it up. பாருங்க, தேவரீர் மகத்துவம் உள்ளவர், you are a mighty Lord. இந்த இன்னைக்கு அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர், நீரே தேவன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, உம்முடைய கரத்திலிருந்து அதிசயங்களை நான் பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறேன், என் குடும்பம் பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறது. ஆண்டவரே, எனக்கு இரங்கும் என்று ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக அவர் மன்னித்து இறங்குகின்ற கிருபை பாராட்டுகின்ற தேவனாய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, அதற்கு பிறகு 17வது வசனத்திலே, கர்த்தாவே நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு அடையாளத்தை காண்பிக்க போகிறார். அல்லேலூயா. ஆண்டவரிடத்திலே முழங்கால் படியிட்டு, சிறுமையும் எளிமையுமானவன் ஆண்டவரே நான், எனக்கு வேறு யாரும் இல்லை, நீரே என் தேவன், அதிசயங்களை செய்கின்ற தேவன், என்னை மன்னித்து எனக்கு கிருபை பாராட்டும் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றி, என்னை தேற்றுகின்ற ஒரு அடையாளத்தை என் சத்துருக்களுக்கு முன்பாக காண்பிக்க போகின்றார் என்று சொல்லி ஜெபிக்க, ஆண்டவரே கையளவு மேகத்தை எனக்கு அடையாளமாக காட்டியருளும் என்று சொல்லி அந்த தாகத்தோடு உற்சாகத்தோடு விண்ணப்பத்தை நாம் சேர்ந்து ஏறெடுக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த இடத்திலே சங்கீதக்காரன் ஜெபித்ததை போல நாங்களும் சிறுமையும் எளிமையுமானவர்கள். ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும், எங்களை மன்னித்தருளும், எங்களுக்கு தேற்றுகிற ஒரு அடையாளத்தை நீர் இன்றே காண்பித்து எங்கள் ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்க போகிறபடினாலே நாங்கள் நன்றி சொல்லி ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.